வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உளுந்து களி செய்ய போகிறோம், பார்க்கலாம் வாங்க. உளுந்து இது உடச்ச உளுந்து, கருப்பு உளுந்து முழுசாக எடுத்து நம்ம வறுக்கக்குள்ளே இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதை வறுக்கிறது கரெக்டான பதம் தெரியாது. இதேமாரி நம்ம எடுத்து உடச்சி எடுத்து அதில் செஞ்சோம்னா இது வெள்ளையாக இருக்கிற பக்கம் செவக்கிறப்ப நம்ம டக்குன்னு எடுத்துடலாம். அதனால் உடச்ச உளுந்து எடுத்துருக்கோம். அதோட சேர்க்கறதுக்கு ஒரு மூணு ஸ்பூனு பச்சரிசி, ஒரு நாலு ஏலக்காய், இது நல்லெண்ணெய். இதுக்கு முக்கியமே நல்லெண்ணெய் தான். அடுத்தது பனங்கருப்பட்டி. கருப்பட்டியில் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். நம்ம வெல்லத்துலேயும் செய்யலாம், இருந்தாலும் ரொம்ப பனங்கருப்பட்டியில் செஞ்சால் ரொம்ப நல்லது. தேவையானதை எடுத்துப்போம். இது பனங்கருப்பட்டி. இப்போ ஒரு கடாய் வச்சு இந்த உளுந்தை வறுத்து எடுத்துப்போம். இதேமாரி இந்த வெள்ளை பகுதி வந்து கொஞ்சம் செவந்த பிறகு நம்ம கொட்டிக்கலாம். முழு உளுந்தாக இருந்தால் தெரியாது, அதுக்காக தான் அப்படி செய்யறது. போதும் வறுத்து. ஆ இப்போ அந்த மூணு ஸ்பூனு எடுத்து வச்ச பச்சரிசியை வறுத்துப்போம். அதில் அப்படியே ஒரு நாலு ஏலக்காயும் போட்டுப்போம். சேர்த்து அதோடையே வறுத்துட்டு போட்டோம்னா மிக்சியில் போட்டு அடிக்கிறப்ப பவுட்ரு ஆகிடும். இப்போ அந்த கருப்பட்டியை இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டு அப்படியே பாவு நிறுத்தி எடுத்துப்போம். இதில் குப்பை தூசு மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் சும்மா கரைஞ்சா மட்டும் போதும், எடுத்து வச்சுப்போம்.
இதை போல் இந்த கட்டிலாம் சுத்தமாக கரைஞ்ச பிறகு எடுத்து பக்கத்தில் வச்சுக்கணும். நம்ம இதை முன்னாடியே சும்மா இருக்கிறப்ப கூட நம்ம வந்து பாவு எடுத்து இதேமாரி காய்ச்சி ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா தேவைப்படுறப்ப எதுக்கு வேணாலும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உளுந்து உளுந்து நல்லா ஆறிட்டு இப்போ இதை மிக்சியில் அடிச்சுப்போம். உளுந்து, இந்த வறுத்து வச்ச பச்சரிசி, ஏலக்காய் எல்லாத்தையும் இது கூட போட்டு அப்படியே அடிச்சுப்போம். அதோட ஒரு கொஞ்சமாக இந்த பாருங்கள், இப்போ தான் அடித்தேன் சுக்கு சுக்கு பொடி கொஞ்சம் சேர்த்துப்போம். இந்த உளுந்துங்கிறதுனால வந்து சுக்கு பொடி சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதோடையே அடிச்சுப்போம். இந்த பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப மைய மாரியும் வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக இதாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி குழ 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 குழன்னு இருக்கும் ரொம்ப. முதல்ல தான் அளவு காமிச்சிட்டோம்ல. இப்போ எதில் செய்ய போகிறோமோ அந்த யானத்தில் அப்படியே நம்ம பாத்திரத்தில் கொட்டிக்கணும். கொஞ்சம் கனமாக உள்ளதாக எடுத்துக்கணும். இதில் இப்போ இதை சேர்த்துப்போம். இதுக்கு வந்து இப்போ தண்ணி அளவு வந்து இதால் ஒரு கப்பு உளுந்து எடுத்துருக்குறேன் நான். அதுக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். இப்போ நான் ரெண்டரை கப்பு ஊற்றிக்கிறேன். அந்த வெல்லம் கரைச்சி வச்சது வேறு இருக்குது, அது அரை கப்பு ஊற்றிப்பேன். ஒன்று, ரெண்டு, ரெண்டரை கப்பு. இது கொஞ்சம் கலராக இருக்கிறதெல்லாம் தோல் உளுந்தில்ல, அதனால் கொஞ்சம் கருப்பாக இருக்குது. கருப்பு உளுந்து இல்லாதவங்க நம்ம வெள்ளை உளுந்துலேயும் இந்த போல் செஞ்சுக்கலாம். அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சு காய்ச்ச வேண்டியது தான். இதை எடுத்து வச்சு காய்ச்சிப்போம். கையை விடாத கட்டிப்படாத அப்படியே காய்ச்ச வேண்டியது தான். அடுப்பை தூக்கி கூட வச்சுக்கோங்க.
இப்போ வந்து வெல்லத்தை சேர்த்துப்போம். இதுக்காக தான் முதலையே வந்து மூணு கப்பு தண்ணி வைக்கிறதுக்கு இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குங்கிறதுனால அரை கப்பு தண்ணி குறைச்சிட்டேன். ஒரு கப்பு மாவுக்கு மூணு கப்பு தண்ணி வச்சுக்கணும். இதை ஊற்றிக்கிட்டே இனிப்பு பத்தலைன்னா கூட அப்புறம் மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் தூசு ஏதாவது இருக்கும், அதுக்காக தான் வடிகட்டி ஊற்றுறது. அரை கப்பு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இந்த பதத்தில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் மட்டும் ஊற்றுறதுக்கு கவலையே படாத ஊற்றணும் நிறையா. இது பாருங்க, முக்கால் கப்பு போல் எடுத்து வச்சுருந்தேன். ஊற்றின எண்ணெய் எங்கே போச்சுன்னே தெரில. மறுபடியும் தான் கக்கும் எல்லாத்தையும். களியெல்லாம் கிண்டி முடிச்சாச்சு. இதே போல் எடுத்து வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்ணும். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பண்ணி பார்த்துருவோமா? இன் இனிப்புலாம் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம வீடியோவை KARAI AMMAVIN KAI RUSI சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.